எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி இந்திராணி. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நானும் இங்கே நல்லா இருக்கேன். ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் கடன் வந்து ரெண்டு வருடங்களில் வந்து வந்து ஒரு குறைந்த வருமானத்திலும் வந்து அதை வந்து எப்படி அடைத்தோம் அப்படின்னு என்னுடைய டிப்ஸை தான் வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நான் ஃபாலோ பண்ண டிப்ஸ் எல்லாம் என்னென்ன அப்படின்னு பாருங்கள். ஈஸியாக வந்து கடனை அடைக்கலாம், கவலையே பட வேண்டாங்க. கடன் வந்து இருக்குது, பணமாக இருக்குது, இல்லை நகைக்கடன் இருக்குது அப்படின்னா இரண்டிற்கும் ஒரே தீர்வு தான். அது எப்படி அடைக்கணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு என்னென்னா கடன் பிரச்சனை இருப்பது பற்றி கவலை வேண்டாம். ஏன்னா வந்து நடுத்தர குடும்பத்தில் இருக்கிற நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து கடன் இல்லாமல் இருக்கிறது தான் ஹாப்பின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து அதையே கவலைப்பட்டுட்டு நம்ம நெக்ஸ்ட் லெவலுக்கு போக முடியாமல் இருக்கிறதுக்கு காரணமே இதுதான். அதை வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எப்படி கொஞ்சம் புத்திசாலித்தனமாக கூட நீங்கள் யோசனை செய்யலாம். வாங்க இப்போ பார்க்கலாம். நம்ம கவலைப்பட்டுட்டு இருக்குன்னே இருந்தோன்னா கடன் வந்து தீர போகிறதில்ல. நம்ம கண்டிப்பாக இதை அடைக்கணும். அது எப்படி நம்ம முயற்சி பண்ணி செய்யணும், அதிக வட்டி இருந்தால் குறைக்கிறது எப்படி அப்படின்னு பார்க்கலாம். நம்பர் ஒன்று எது அப்படின்னா நம்ம கவலைப்படுறது தான் ஃபஸ்ட்டு நம்பர் ஒன்று. அதை வந்து தூக்கி எறிஞ்சிட்டு கஷ்டப்பட்டு நம்ம உழைச்சி கொஞ்சமாக நம்ம கொஞ்சம் சிக்கனமாக இருந்தாலே இதை செய்யலாம்னு நான் நினச்சேன். அப்போ வந்து ரெண்டு பேரும் வந்து உக்காந்து யோசனை பண்ணோம். ஃபஸ்ட்டு வந்து கடன் எவ்வளவு இருந்தாலும் பரவாயில்லைங்க, அதை வந்து ஃபஸ்ட்டு ஒரு நோட்டில் குறித்து வைங்க. ஒரு சிறிய கடனாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை பெரிய கடனாக இருந்தாலும் பரவாயில்ல, நகை கடனாக இருந்தாலும் வட்டி வந்து எவ்வளோ இருக்குது, எது எதுக்கு எவ்வளோ வட்டி வருது, அதெல்லாம் வந்து பார்த்து நீங்கள் ஒவ்வொன்றா எழுதி வைங்க. மூணாவதாக வந்து சிறிய கடன்களை மு ஃபஸ்ட்டு வந்து அதை கொடுத்து அடைச்சிடணும். ஏன் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஒரு லட்ச ரூபாய் இருக்குதுன்னு நம்ம பார்ப்போம். அந்த ஒரு லட்ச ரூபாய் நம்ம தனித்தனியாக வேற ஒருக்கிட்ட வாங்கியிருக்கலாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறேன். ஒரு ஏன்னா இது பெரிய அமௌண்ட்டாக இருந்தால் கூட, இங்கே ஒரு ஃபைவ் லேக் இருந்தால் கூட வேறு வேறு எங்கெங்கே எவ்வளோ வாங்கியிருக்கோம் அப்படின்னு எழுதி வைங்க. எழுதி வச்சுட்டு எங்கே வந்து ஃபஸ்ட்டு குறைவாக வாங்கியிருக்கோம் அதை வந்து ஃபஸ்ட்டு அடைக்க ட்ரை பண்ணணும். அதுக்கப்புறமா அதுக்கு அதிகமாக இருக்கிறது அந்த மாதிரி பார்த்து அடைக்கலாம். இன்னொரு வழி என்ன அப்படின்னா எங்கே வட்டி அதிகமாக இருக்குன்னு பார்த்து அதை தீர்க்கிறதும் வந்து நல்ல புத்திசாலித்தனம் தான். ஏன்னா வர காசெல்லாம் வட்டிக்கே போயின்னே இருக்கும். அதனால் வட்டி இருக்கிற இடத்த முதல்ல கடனை அடைச்சிட்டா மற்றதை வந்து எப்படியாச்சும் அடைச்சிக்கலாம். அதிகமான தொல்லைகளிலிருந்து விடுபடுவதும் நம்ம இப்படி அடைக்கிறதுனால நம்ம அங்கங்கங்கே வாங்கியிருக்கிறத வந்து ஃபஸ்ட்டு வந்து இப்படி செஞ்சால் வந்து அந்த தொல் நம்ம அந்த வந்து கொஞ்சம் நம்மளுக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் வரும். ஓ, இது நம்ம வந்து இதை அடைச்சிட்டோம், கம்மி கம்மி நம்மளால் அடைக்க முடியும் அப்படின்றது வரும். அதுக்கப்புறமா வந்து ஒரு நம்பிக்கை வரும். இந்த நம்ம இதெல்லாம் சீக்கிரம் தீர்த்துடலாம், தீர்த்துட்டா நம்மளுக்கு அதுக்கப்புறம் வர காசை வந்து நம்ம நிறைய சேமித்து வைக்கலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வரும்.
நாலாவதாக வந்து கடன் வந்து நம்ம ஒரு சிலர் பண்ணுவாங்க, கடன் வாங்கி கடன் அடைப்பது ரொம்ப தவறுங்க. ஏன்னா வந்து அது நம்ம பெரிய கடனில் போய் மாட்டிக்க வழி செய்யும். அதனால் வந்து நீங்கள் கடன் வாங்கி கடன் அடைக்காதீங்க. அதுக்கப்புறமா வந்து நகைக்கடன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஃபஸ்ட்டு இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த அஞ்சு லட்ச ரூபாய் கடனில் ஃபஸ்ட்டு இருந்தது எனக்கு ரெண்டு லட்ச ரூபாய். ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் என்ன பண்ணோம், புத்திசாலித்தனமாக யோசனை பண்ணணுன்றது இதுதாங்க. ஒரு சிலர் வந்து இந்த சேட்டு கடைங்களில் அதுக்கப்புறமா வந்து நம்மளுக்கு தெரிஞ்சவங்க கிட்டலாம் நம்ம அடகு வச்சுருவாங்க. அங்கெல்லாம் வந்து வட்டி அதிகமாக இருக்கும். நம்ம அந்த நகை வந்து திரும்ப நம்ம கைக்கு வரவே வராது. அதனால பார்த்து நீங்கள் ஃபஸ்ட்டு பேங்க்கில் தான் அடகு வைக்கணும். நகை அடகு வைக்கணும் அப்படின்னா பேங்க்கில் தான் அடகு வைக்கணும். இரண்டாவதாக வந்து அசல் வட்டி வந்து நம்ம சேர்த்து கட்டினோம் அப்படின்னா நமக்கு வந்து சீக்கிரமாக நகை மீட்கிறதுக்கு வழி செய்யுது. மூணாவதாக வந்து அசல் ஒரு சில மாதம் நம்மளால் கட்ட முடியல, ஏதாவது பெரிய ஏதாவது ஒரு செலவு வந்துடுச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சா கூட நீங்கள் வட்டியை வந்து கண்டிப்பாக கட்டிடணும். நீங்கள் வட்டி கட்டிட்டீங்க, கரெக்டாக கட்டினே வந்தீங்கன்னா அன்னைக்கு தான் வச்சோன்ற மாதிரி அது கணக்கு வந்துடும். அதனால் அசல் ஒரு சில மாதம் கட்டலை அப்படின்னா கூட வட்டி வந்து கண்டிப்பாக நீங்கள் கட்டி தான் ஆகணும். அப்படி பண்ணால் மட்டும்தான் நம்ம நகை வந்து திரும்ப நம்ம எடுக்க முடியும். இது வந்து முக்கியமான ஒரு இது நகைக்கடனில். இந்த ரெண்டு லட்சம் நகைக்கடனை வந்து எப்படி அடைச்சோம் அப்படின்னா, எங்களுக்கு வந்து ஒரு அப்போ வந்து ஒரு இருபதாயிரம் சம்பளம் இருந்தது எங்களுக்கு. அந்த டைமில் நாங்கள் இந்த மாதிரி கடன் இருக்கிற டைமில் வந்து ஒரு இருபதாயிரம் இருந்தது. வீட்டு செலவுக்கே வந்து ஒரு நாலாயிரம் அஞ்சாயிரம் ரூபாய்க்குள்ளே தான் பா பார்த்தோம். மிச்சதெல்லாம் வந்து நகை திருப்பவும் ந நம்ம கடன் அடைக்கவும் நாங்கள் இது பண்ணோம். அது எப்படி பிரித்தோம் அப்படின்னா, ஒரு அஞ்சாயிரரூபா வந்து நகை கடன் வட்டிக்கும் கொஞ்சம் அசலும் கட்டணும். அந்த மாதிரி வந்து கட்டினே வந்தோம். இந்த போனஸு, தீபாவளி போனஸு, அதுக்கப்புறமா வந்து பொங்கல் போனஸு, அந்த மாதிரியெல்லாம் வரும் பாருங்கள். அப்போ எதனா கைக்கு எதனா ஒரு அமௌண்ட் வர சொல்ல அதையும் மட்டும் போய் நகை கடனுக்கு தான் வந்து அடைக்கிற மாதிரி இருந்தது. ஏன்னா எப்படியாச்சும் நகை மீட்டால் மட்டும்தான் நம்ம ஃப்யூச்சருக்கு நம்மளுக்கு திரும்ப அது உதவும். அதனால் அதுக்கப்புறம் என்ன பண்ணோம் அப்படின்னா, நம்ம வட்டியிலேருந்து கம்மி நம்ம பிழைச்சி வரணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு அந்த கடனை அடைக்கணும். அதுக்கு நாங்கள் என்ன முதல் தீர்மானம் பண்ணோன்னா, ஒரு சீட்டு ஒன்று ஆரம்பித்தோம். ரெண்டு லட்ச ரூபாய் சீட்டு வந்து எங்கள் தெரிஞ்சவங்க நம்பிக்கையான இடம், அங்கே வந்து கட்ட ஆரம்பித்தோம். அப்போ வந்து மாதம் பத்தாயிரரூபா இருபது சீட்டு கட்டணும். ரெண்டு லட்ச ரூபான்னா இருபது சீட்டு கட்டணும். அது தள்ளெல்லாம் நல்லா போகும், அவங்கக்கிட்ட வந்து நல்லா காசுங்களோட கரெக்டாக கொடுத்துருவாங்க. அப்போ மாதம் பத்தாயிரரூபா வந்து நாங்கள் கட்டினே வந்தோம். அஞ்சாவது சீட்டை எடுத்துட்டோம். எடுத்துட்டு ஒரு இருபத்தஞ்சாயிரம் தள்ளு போச்சுங்க. அங்கே வந்து தள்ளு வந்து அதிகமாக போகாது, நம்மளுக்கு வந்து கரெக்டாக ஒரு பணம் வந்து ஈக்குவலாக வரும். அதனால தான் அங்கே போட்டுருந்தோம். அப்போ இருபத்தஞ்சாயிரம் தள்ளி போய் நம்மளுக்கு மீதம் அந்த காசு இருந்தாங்க அப்படியே எடுத்துன்னு போயிட்டு வட்டி எங்கே அதிகமாக இருக்கோ அந்த நகை அந்த கடனை வந்து அடைச்சிட்டோம். இந்த சம்பளத்தில் வர கொஞ்சம் கொஞ்சம் பணம் மட்டும்தான் வந்து நகைக்காக கட்டணும். ஏன்னா வந்து நம்மளுக்கு அந்த சி அதிகமான வட்டி எல்லாம் இருக்காது. அதனால நிதானமாக கொஞ்சம் கொஞ்சமாக கட்டின்னு போகலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் வெளியே வட்டிக்கு பணம் வாங்கியிருக்கோம் பாருங்கள், அதை வந்து அடைக்கணும் அப்படின்னா அந்த சீட்டு போட்டதால மட்டும்தான் முடிஞ்சது. அப்போ நம்மளுக்கு வந்து கடன் அடைக்க நாங்கள் அதை கொடுத்துட்டோம். இருபது சீட்டு கட்டினது அது நம்மளுக்கு ஒரு ரெண்டு சீட்டு தள்ளு போய் நம்ம ஒரு பதினெட்டு சீட்டு தான் கட்டணும். அப்போ கரெக்டாக கட்டணுன்ற ஒரு பயமும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு லட்ச ரூபாய் வந்து கடன் தனியாக பணமே இருந்தது. அது வந்து நாங்கள் என்ன பண்ணோம்னா சொந்தங்கள் தான் எங்களுக்கு உதவியது. எங்களுக்கு ஒரு நெருங்கிய சொந்தக்காரர்கிட்ட ஒருத்தர்கிட்ட வந்து பணமாக நாங்கள் வாங்கலை, அவங்கக்கிட்ட கொஞ்சம் தங்க நகை இருந்தது, அதை தான் கொடுத்தாங்க. தங்க நகை வச்சு நீங்கள் ஏதாச்சும் பண்ணிக்கோங்க அப்படின்னு நாங்கள் கேட்டதுனால கொடுத்தாங்க. அப்போ வந்து நாங்கள் அதை பேங்க்கில் அடகு வச்சோம் ஒரு லட்ச ரூபாய்க்கு. அதுக்கு வட்டி வந்து ரொம்பவே கம்மி தான் வரும், முந்நூறுரூபா நானூறுரூபா தான் அந்த மாதிரி வந்தது. நம்ம கூட்டுறவு வங்கின்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி பேங்க்கில் நாங்கள் வச்சு நாங்கள் அந்த காசை வந்து பணமாக வாங்கின காசு எல்லாமே கொடுத்து அடைச்சிட்டோம். நகைக்கு மட்டும் சம்பாரித்து ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் வந்து நகைக்கே கட்டி கட்டி நாங்கள் ஒரு ரெண்டு வருஷத்துலேயே நாங்கள் அதை மீட்டுட்டோம். நம்மளுக்கு சீட்டு ஏன் கட்டி நம்ம எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த சீட்டு வந்து வட்டி இல்லாமல் மாதம் மாதம் வந்து கட்டி தான் ஆகணும் அப்படின்ற ஒரு பயம் இருக்குது. அதனால் அவர் என்ன பண்ணுறாருன்னா கரெக்டாக கட்டிடுவார், சீட்டு வந்து கரெக்டாக கட்டிடுவார். அதனால் நம்ம அந்த சீட்டு பணத்தை எடுத்து நம்ம கடனை அடைச்சோம். இதுதான் வந்து நாங்கள் பண்ண ஐடியா, அதை தான் வந்து உங்களுக்கு சொன்னோம். இப்போ நகைக்கடன் வந்து நம்மளுக்கு வட்டி குறைவு, அசலும் வந்து சிறிது கொஞ்சமாக கட்டுறோம், வட்டியும் வந்து கட்டுறோம். அசல் குறைய குறைய நம்மளுக்கு என்ன ஆகுது அப்படின்னா வட்டியும் குறையுது. நம்மளுக்கு பணம் வந்து கஷ்டமாக கஷ் கஷ்டம் ரொம்பவே ஐயோ கட்டணமே அப்படின்ற ஒரு கஷ்டம் தெரியல. ஏன்னா இது கொஞ்சம் அது கொஞ்சம் கட்டினே வந்தோம், நகையும் வந்து மீட்டுட்டோம். ரெண்டே வருஷத்தில் எங்களுக்கு வந்து நாங்கள் அந்த கடன் எல்லாமே அடைச்சிட்டோம். அப்போ வந்து நமக்கு வந்து கடன் இருக்குது கடன் இருக்குது கவலைப்பட்டுனே இருந்தோம் அப்படின்னா அது முடியவே முடியாது. அதுக்காக வந்து நம்ம சம்பளத்தில் எப்படியெல்லாம் நம்ம மீதம் பண்ண முடியும்னு யோசனை பண்ணி மீதம் பண்ணி கடன் எப்பயாவது அடைச்சிட்டிங்க அப்படின்னா லைஃப் ஃபுல்லாக ஹாப்பி. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னவங்க லைக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே பிடிச்சிருக்கு, நாங்கள் இதை யூஸ் பண்ணி பார்க்குறோம் அப்படின்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய வீடியோஸ் இருக்குது, பாருங்கள். உங்கள் லைஃப்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.